ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி காந்தி சிலை முன்பு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டி எழுப்பிய கோரிக்கையை மத்திய அமைச்சர் அனுராக் தாகூர் அவதூறாக பேசியதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞரும் மாவட்ட பொறுப்புக் குழு உறுப்பினருமான சரவண காந்தி தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட தலைவர் தெய்வேந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் பாரதிராஜன், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ஜோதிபாலன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சோபா ரங்கநாதன் ஆகியோர் முன்னிலையில் வகித்தனர். இதில் மகிளா காங்கிரஸ் தலைவர் ராமலட்சுமி, எஸ்சி துறை தலைவர் ராஜா, நகர் தலைவர் கபீர், வழக்கறிஞர்கள் அணி அன்பு செழியன், கிருஷ்ணராஜ், ஆலம் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.